Hello gamers, welcome to Vel Plays. இன்றைக்கி நம்ம kena bridge of spirit story பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் கேமை நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. லாஸ்ட் வீக் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணியிருந்தேன். அண்ட் உங்களில் சில பேர் பார்த்துருப்பீங்க. கேம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இந்த கேமுக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸும் கிடச்சிது. ஸோ ஓகே, இப்போ ஸ்டோரி என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா live stream, game stories, gaming gadgets and game offer updates எல்லாமே போஸ்ட் பண்ணுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஸோ kena bridge of ஸ்பிரிட்ஸில் உலகத்தில் இறந்தவங்க ஆத்மா சாந்தி அடையாமல் ஃபிசிக்கல் வேர்ல்டு அண்ட் ஸ்பிரிட்ஸ் வேர்ல்டுக்கு இடையே மாட்டிகிட்டு இருக்குது. ஸோ ஸ்பிரிட் கைடான kena அவளோட எபிலிட்டிஸ் வச்சு அந்த ஸ்பிரிட்ஸ் மூவ் ஆனாக ஹெல்ப் பண்ணுறா. ஸோ அவள் கைவிடப்பட்ட கிராமத்தில் இருக்கிற மவுண்டன் ஷ்ரைனுக்கு போகிறா. அண்ட் அங்கே ராட்ஸ்னு ஒரு சின்ன மினியன்ஸ் மாதிரி இருக்கிற ஜீவன் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறா. அண்ட் அவளோட பயணத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அப்புறம் வில்லேஜுக்கு போகிற வழியில் ஒரு பவர்ஃபுல்லான மாஸ்க் ஸ்பிரிட்டை சந்திக்கிறா. அண்ட் அங்கே இருக்கிற ஸ்பிரிட்ஸ் எல்லாம் ஹீல் பண்ணி ஃபாரஸ்ட்டை ரெஸ்டோர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறா. அப்புறம் அந்த மாஸ்க் ஸ்பிரிட்டையும் மூவ் ஆனாக சொல்கிறா. அதுக்கு என் மக்களை என்றைக்குமே கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த ஸ்பிரிட் கிளம்பி போயிடுது. அதுக்கப்புறம் kena எல்டர் ஜஜூரோன்னு ஒருத்தரை மீட் பண்ணுறா. அவர் ஷ்ரைனுக்கு போகிறதுக்கு முன்னால் மாட்டிக்கிட்டு இருக்கிற ஸ்பிரிட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண சொல்கிறாரு. kena ஒரு ரெண்டு குட்டி பசங்களோட ஸ்பிரிட்ஸை ஃபாலோ பண்ணுறா. அண்ட் அந்த பசங்க அவங்களோட எல்டர் பிரதரான டாரோவை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணால் மலைக்கோவிலுக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூசுவை மீட் பண்ணுறா. அண்ட் அவர் டாரோவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெலிக்ஸை எடுக்க சொல்வார். அப்புறம் அந்த ரெலிக்ஸை கண்டுபிடிக்கிறா. அண்ட் அவனை ஆட்டி படைக்கிற ஸ்பிரிட் கூட சண்டை போட்டு டிஃபீட் பண்ணுறா. அண்ட் ஒரு வழியாக டாரோவை அதில் இருந்து விடுவிக்கிறா. அதுக்கப்புறம் டாரோ ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி சொல்கிறான். அதாவது ஏதோ ஒரு நோய் வில்லேஜ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆனதாகவும் அண்ட் அதில் அவங்க பேரண்ட்ஸ் இறந்துடுறாங்க. அண்ட் அவனோட குட்டி பிரதர்ஸ் ரெண்டு பேரையும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு ரூசோ கிட்ட ஹெல்ப் கேட்குறான். ஆனால் அவர் வில்லேஜுக்கே திரும்ப போக சொல்கிறாரு. அப்படி திரும்ப போகும்போது திடீர்னு மவுண்டைன் ஷ்ரைன் வெடிக்குது. அண்ட் அதோட தாக்கம் வில்லேஜ் ஃபுல்லாக காலி பண்ணுது. அதில் டாரோவோட ஸ்பிரிட் அவனோட பாடி விட்டு வெளியே வர்றதை காட்டுறாங்க. அவனோட குட்டி பிரதர்ஸை விடாமல் தேடுறான். பட் அவனோட ஸ்பிரிட் கரப்ட் ஆகிடுது. அதாவது தீய சக்தி கண்ட்ரோல் பண்ணுது. அப்புறம் தான் தன்னோட குட்டி பிரதர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணாமல் விட்டுட்டேன்னு ஃபீல் பண்ணுறான். அதுக்கு kena உன்னோட பிரதர்ஸ்க்கு நீ அவங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அண்ட் வில்லேஜில் நடந்த எதுவும் உன்னோட தப்பு இல்லை, நீ எப்போவுமே அவங்களோட அண்ணன் அண்ட் அவங்க கூட எப்பவும் இருன்னு சொல்கிறா. அண்ட் அவங்க ஸ்பிரிட்ஸ் ஒரு வழியாக மூவ் ஆன் ஆகுது. அடுத்ததாக போகிற வழியில் வில்லேஜ் உட்ஸ்மித்தான அடிராவுக்கு ஹெல்ப் பண்ண நினைக்க அண்ட் அங்கே அடிராவோட பார்ட்னரான ஹேனாவோட ஸ்பிரிட்டை சந்திக்கிறா. அதுக்கப்புறம் அடிராவோட ரெலிக்ஸில் இருக்கிற மெமரிஸை பார்க்குறா. அதில் அடிரா அண்ட் ஹேனா ரெண்டு பேரும் மவுண்டைன் எனர்ஜியை வில்லேஜுக்குள்ளே எப்படி ஃபோக்கஸ் பண்ண முடியும்னு கண்டுபிடிக்கிறாங்க. அண்ட் அந்த எனர்ஜி எல்லாம் ஃபேடாக ஸ்டார்ட் ஆகுது. வில்லேஜ் ஃபுல்லாக நோய் பரவிட்டு இருக்கும்போது ஹானா சாப்பாட்டுக்காகவும் சப்ளைஸ்க்காகவும் வெளியே தேடி போகிறா. அண்ட் அதுக்கப்புறம் அவள் திரும்ப வரவே இல்லை. ஹானா திரும்ப வழியை கண்டுபிடிச்சி வர்றதுக்கு அடிரா ஒரு பெரிய டவர் பில்ட் பண்ணுறா. அண்ட் அதில் வில்லேஜ் ஹார்ட்டை பொறுத்துறா. அந்த நேரம் பார்த்து திடீர்னு மவுண்டன் ஷ்ரைன் வெடிச்சிடுது. அண்ட் அதில் அவள் இறந்துடுறா. அதுக்கப்புறம் அடிராவோட கரப்ட் ஸ்பிரிட்டை எதிர்த்து பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் டெஃபீட் பண்ணுறா.
கெனா அடிரா கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பில்ட் பண்ணது எப்பவும் இந்த லேண்டில் தான் இருக்கும் அண்ட் உங்களோட பாண்ட் என்றைக்குமே பிரேக் ஆகாதுன்னு சொல்கிறா. அண்ட் அப்புறம் அவங்க ரெண்டு ஸ்பிரிட்ஸும் மகிழ்ச்சி அடைகிறாங்க அண்ட் அவங்க ஸ்பிரிட்ஸ் மூவ் ஆன் ஆகுது. அடுத்ததாக மவுண்டன் ஷ்ரைனை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மாஸ்டர் ஸ்பிரிட்க்கு ஹெல்ப் பண்ண நினைக்கிறா. அதை வேறு யாரும் இல்லை, அவர் தான் முன்னாள் வில்லேஜ் லீடரான டோஷி. ஆனால் அவரோட கரப்ட் ஸ்பிரிட் கேனாவோட ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அதனால் கெனா கெட்ட சக்தி கிட்ட இருந்து விடுவிக்க ஆவிகள் சாம்ராஜ்யத்தில் இருக்கிற டோஷியோட கடந்த காலத்து ரெலிக்ஸை தேடி கண்டுபிடிக்கிறா. ஆனால் டோஷி இன்னுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு. அண்ட் கேனாவோட ராட்ஸ் எல்லாத்தையும் அவரோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வராரு. மலை உச்சியில் டோஷியை எதிர்க்கிறா. அண்ட் டோஷி எல்லா ராட்ஸையும் ஒன்றா சேர்த்து ஒரு பெரிய உருவம் கொண்டு ஒரு கெட்ட ராட் மான்ஸ்டராக மாற்றுறான். அப்புறம் அந்த கிரியேச்சரை டிஃபீட் பண்ணுறா அண்ட் ராட்ஸ் எல்லாத்தையும் திரும்ப எடுத்துக்கிறான். அப்புறம் டோஷி நடந்த கதையை எல்லாத்தையும் சொல்கிறான். அதாவது அவங்க வில்லேஜில் கொடுமையான நோய் தாக்கப்பட்டனால விடை தேடி போனேன். அண்ட் சஜுரோ டோஷி கிட்ட அது இயற்கையான ஒரு நிகழ்வு, நீங்கள் எல்லாரும் இந்த பிளேஸை விட்டு வேறு இடத்துக்கு போங்கன்னு சொல்கிறாரு சஜுரோ. அதுக்கு டோஷி மறுக்கிறான். அண்ட் அவன் மலை உச்சிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ராட் காட் கிட்ட ஏன் எங்களோட மக்களை இப்படி ஒரு துன்பத்தை கொடுக்குறேன்னு கேட்குறான். அதுக்கு ராட் காட் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் இருந்ததுனால டோஷி ரொம்ப கோபம் அடைகிறான் அண்ட் ராட் காடை கொல்றான். அதனால் மவுண்டன் வெடிக்குது அண்ட் ஒட்டுமொத்த வில்லேஜும் அழிஞ்சு போயிடுது. டோஷி கெனா கிட்ட நான் சஜுரோ பேச்சை கேட்டிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது, என்னால் தான் எல்லாமே அழிஞ்சு போயிருச்சு சொல்கிறான். அதுக்கு கெனா நடந்தது எதுவுமே நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாது, நீங்கள் ரொம்ப நாள் வேதனையை அனுபவிச்சிட்டீங்க, நடந்ததை நினச்சி வருந்தாமல் தன்னை தானே மன்னிச்சிட்டு கடந்து போனாதான் இந்த லேண்ட் ஹீல் ஆகும்னு சொல்கிறான். அப்புறம் சஜுரோ டோஷி கிட்ட வா, நம்மளோட டைம் முடிஞ்சது சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மூவ் ஆன் ஆகுறாங்க. ஸோ எல்லா ஸ்பிரிட்ஸையும் மூவ் ஆன் ஆக ஹெல்ப் பண்ணி லேண்டை ஹீல் பண்ணிட்டா கெனா. அண்ட் ஃபைனலாக கெனா கிட்ட இருந்து ராட்ஸ் எல்லாம் விடைபெறுது. அண்ட் ராட்ஸ் எல்லாம் ராட் காடோட ஃப்ராக்மெண்ட்ஸ்னு தெரிய வருது. அப்புறம் ராட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து ராட் காடோட ஸ்பிரிட்டை ரெஸ்டோர் பண்ணுது. அண்ட் கெனா மவுண்டன் ஷ்ரைனில் மெடிடேஷன் பண்ணுறா. அண்ட் நீங்களும் வீடியோ முடிஞ்ச அப்புறம் மெடிடேஷன் பண்ணுங்கள். ஓகே கேமர்ஸ், ஸோ இதோட kena bridge of spirits முடிவுக்கு வருது. அடுத்த பார்ட் வருதான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இது வரைக்கும் எந்த ஒரு ஓகே கேமர்ஸ், உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் கேமர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் ஸ்டோரிஸ்க்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட கேமிங் கண்டென்ட் உங்களுக்கு டைமுக்கு வந்து ரீச் ஆகும். Thank you guys. மீண்டும் வேறு ஒரு ஸ்டோரியில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.